வணக்கம் மக்களே. Andhraவில் புதிதாக தங்கச் சுரங்கம். இதனால் நம் மக்களுக்கு தங்க விலையில் குறைவு இருக்குமா? நிச்சயம் இருக்காது. ஏன்னா நம்ம India வில் தங்கத்துக்கு அதிகமாக வரவேற்பு இருப்பதால் தான் அவர்கள் தங்கச் சுரங்கத்தையே தோண்ட நினைக்கிறார்கள். எந்த ஒரு முதலாளியும் அவர்கள் லாபத்திற்காக தான் செயல்படுவார்களே தவிர பொதுமக்களின் நலனுக்காக எந்த ஒரு முதலாளியும் இதுவரை செயல்பட்டது கிடையாது. உலக வரலாறுகள் அப்படி தான் இருக்குது. மக்கள் தான் சிந்திக்கணும். தங்கம் சுரங்கம் வரதை நான் எதிர்க்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். மக்கள் சிந்திக்கணும். இதனால் ஒரு பொழுதும் தங்கத்தின் விலை குறையாது. தங்கத்தின் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கும். பெரும் முதலாளிகள் லாபத்திற்காக நம் மண் நம் வளம் சூறையாடப்படுவதை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இதை அனைத்து மக்களும் எதிர்க்க வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி மக்களே.